Parotta இல்லைன்னு சொன்னதுக்காக வேண்டி கேரளாவில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் நடந்த சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கொல்லமில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் Parotta வந்து காலி ஆயிடுச்சுன்னு ஹோட்டல் ஓனர் சொன்னனால ரெண்டு பேருமே சேர்ந்து ஹோட்டல் ஓனர் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. என்ன சம்பவம் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடை வந்து க்ளோஸ் பண்ணுற டைமில் வந்து Parotta வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஹோட்டல் ஓனர் என்ன பண்ணியிருக்காருன்னா, காலி ஆயிடுச்சு, பக்கத்தில் இருக்கிற கடையில் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்படி சொன்னனால ரெண்டு பேருமே கோவப்பட்டு கத்திட்டு அங்கிருந்து ரெண்டு பேருமே போயிட்டாங்க. 20 மினிட்ஸ்க்கு அப்புறமா அந்த ரெண்டு பேர் கூட இன்னொருத்தர் ஒன்று வந்திருக்காரு. ஏன் Parotta கொடுக்க மாட்டியா அப்படின்னு கேட்டுட்டு தகராறு பண்ணதும் இல்லாமல் ஹோட்டல் ஓனர் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. அட்டாக் பண்ணதில் அவரோட ஃபேஸில், கையில் எல்லாமே வந்து காயம்பட்டிருக்கு. ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு வந்து தான் இவங்க வந்து தகராறு பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இவங்க அட்டாக் பண்ணிட்டு இருக்கும்போது தான் அன்எக்ஸ்பெக்டடாக வந்து ஒரு போலீஸ் ஜீப் வந்து பேட்ரோல் டியூட்டியில் இருந்தனால போலீஸை பார்த்த உடனே அவங்களாம் எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க. அந்த ஹோட்டல் ஓனரை வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க போலீஸை. இவர் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணனால இன்வெஸ்டிகேஷன் வந்து போயிட்டு இருக்கு. அவங்க வந்து வெஹிக்கிள் வந்து போலீஸ் வந்து சீஸ் பண்ணிட்டாங்க. ஏதாச்சும் முன் விரோதம்னால இந்த சம்பவம் நடந்திருக்கா அப்படின்னு இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பேருமே வந்து போலீஸ் வந்து சீக்கிரமா வந்து அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Parotta காலி ஆயிடுச்சுன்னு சொன்னனால தான் இவ்வளோ பெரிய சம்பவம் வந்து நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் போய் அட்டாக் பண்ணுவாங்களா என்ன? இல்லை குடிபோதையில் என்ன பண்றோம்னு தெரியாம வந்து அட்டாக் பண்ணிட்டாங்களா? இல்லை போலீஸ் சொன்ன மாதிரி ஏதாவது முன் விரோதம் இருந்தனால தான் வந்து அட்டாக் பண்ணாங்களா அப்படின்றது இவங்க வந்து இவங்களை அரெஸ்ட் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ணனா தான் தெரியும் ஏன் அட்டாக் பண்ணாங்க அப்படின்றது. இந்த மாதிரி யூஸ்லெஸ்ஸாக வந்து அட்டாக் பண்ணுறது எல்லாமே விட்டுட்டு Parotta காலி ஆயிடுச்சுன்னா வேற ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுட்டு போக வேண்டியதுதான். இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாமே வந்து அட்டாக் பண்ணனா லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லே வந்து இருக்காது. இருக்கிறது ஒரு லைஃப், ஸோ ஹாப்பியாக வாழணும், அவ்வளோதான். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.